இந்த உலகத்துல கெட்டது அழிஞ்சு நல்லது நடக்கணும்னா
நீங்க நினைச்ச ஒண்ணு சரிக்காம ஆயிரத்துல ஒருத்தன் இல்ல, 1000 பேர் சேர்ந்த ஒருத்தன்.
பாஜக தரப்பிலிருந்து திமுக அரசை கண்டித்து நேற்று மாநிலம் முழுக்க போராட்டம் நடத்தினாங்க. உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டது. அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினுடைய தலைவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு சார். என் மூஞ்சி ஒரு 3 செகண்ட் உத்து குறு குறு குறுன்னு பாருங்க. வீட்டுல போய் உட்கார்ந்து தனியா கெக்க புக்க கெக்க புக்குன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க சார். அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்.
அதுல முக்கியமா இந்த மகாராஷ்டிரா அரசியலை கம்பேர் பண்ணி தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஏக்நாத் ஷிண்டே வருவாரு. அவர் பேசினது சரியா? அரசியல் ரீதியா அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா பாக்குறீங்க?
நிறைய வாய்ப்பு இருக்கு. He's right.
அப்பாடா,
எங்களுக்கு அதை பத்தி
மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கவிழ்ந்தப்பவே நான் ட்விட்டரில் எழுதிட்டேன், தமிழகத்தின் அடுத்த ஏக்நாத் ஷிண்டே செந்தில் பாலாஜின்னு போட்டு.
கம்மினே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதனால தான் அந்த ஆபீஸே என்ன நம்பி இருக்கு.
தமிழகத்தின் அடுத்த ஏக்நாத் ஷிண்டே செந்தில் பாலாஜின்னு போட்டு நான் போட்டுட்டேன். பலர் அந்த கழக உடன்பிறப்புகள் வந்து நீ அது எப்படி எங்கள் கட்சியை சொல்லாங்க இல்லைன்னாங்க. அதான் உண்மை.
ஓய், உனக்கு முன்னால வேலைக்கு வந்தவன் நானு, என்ன முந்தி போக பாக்குறியா?
நிர்வாகிகளாக, கட்சி நிர்வாகிகளாக, அமைச்சர்களாக, எம்எல்ஏக்களாக இருப்பவர்கள் அத்தனை பேரும் ஒரு விடாப்பிடியான திராவிட கொள்கையில் ஊறியவர்களான்னு சொல்லுங்கள். ஒருத்தர் சொல்லுங்கள் நீங்கள் திமுக.
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல
இல்லை இல்லை இல்லை.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கியும் காணா.
திராவிட கொள்கை என்றால் என்னவென்று புரிந்து இருக்கும் ஒரு சில அரசியல் தலைவர்களில் திரு ஆர் ராசா அவர்கள் முக்கியமானவராக நான் பார்க்கிறேன். பட் அவர் முடிவெடுக்கிற நிலைமையில் இருக்காரா?
தான் சொன்னேன். நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்ல. நல்ல கேள்வி, உட்காருங்க. நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. சென்ட்ரல் போர்டு நல்ல கேள்விமா. இது வந்து
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
அங்கே ஆதித்ய தாக்கரே அந்த பையனாவது சினிமா விநியோகம்லாம் பண்ணல.
வாங்க ஏட்டையா, சிரிக்க மாட்டாங்க, வாங்க வாங்க வாங்க.
அண்டு உத்தவ் தாக்கரே அவர்களின் மனைவி எனக்கு தெரிஞ்சு தண்ணி பிஸ்னஸ்லாம் பண்ணுற மாதிரி தெரியல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
உத்தவ் தாக்கரேக்கு பொண்ணு இருக்கு. சரி, உத்தவ் தாக்கரேவோட மருமகன் கோடிகளை வாங்கி அடுக்கி வைத்து அதன் மேல் படுத்து உறங்கவில்லை. அப்போ நீங்கள் அதை விட மோசமாக இருக்கீங்கல்ல.
ஐயோ, நீங்கள் ரொம்ப டேஞ்சர் போல்தே.
புதுவையில் ஏற்கனவே ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவானார் தெரியுமா?
என்னையா சொல்கிற?
புரியல. உனக்கு புரியாது.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியுமான திரு ஜெகதரட்சகன் அங்கே போய் 1 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி
1 கோடி செலவழிச்சு கல்யாணம் நின்று வச்சப்ப.
1 கோடி.
1 கோடி ஆமாப்ப, 1 கோடி.
நீ பார்த்த? இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
வகுத்தரிச்சப்ப 1 கோடி.
அந்த விழாவோட மேடையில் பாண்டிச்சேரியில் இருக்கிற மொத்தம் 30 சீட்லையும் திமுக ஜெயிக்கலைன்னா நான் இதே இடத்துல தூக்கில் தொங்குவேன்னு சொன்னாரா இல்லையா? பேசுன ஞாபகம் இருக்கா? தொங்குனாரா? எனக்கு தெரிஞ்சு தொங்கலை.
இப்ப என்ன செய்யணுங்கிறீங்க?
அப்ப மரியாதையா எல்லாரும் இருந்து செத்து கொடுத்துட்டு போங்க.
செத்து கொடுத்துட்டு போகவா? என்ன சார் என்னமோ சொத்தை கொடுத்துட்டு போன்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க
இல்லையா? எதுக்கு போய் அப்படி பேசினார் சொல்லுங்க. இப்போ அங்கே பாண்டிச்சேரி பிச்சிங் போச்சா? bjp வந்து சவுத்தில் எங்களால் பிடிக்க முடியாதுன்னு சொன்னீங்க, வந்துட்டோம் பாருன்னு சொல்கிறாங்களா?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
நான் சொல்றதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது, 1% வாய்ப்பு கூட கிடையாது.
நான் சொல்றது எதுவுமே நடக்காது.
அப்படியே தேக்கு வந்து பேசுறீங்க.
அந்த டைம்ல நான் சொல்றது வியூஸ் போதான் தான் நீங்க பார்க்கணும் ஃபெலிக்ஸ்.
ஒரு கற்பனையா பேசிக்க வந்தேன். கே.எஸ். அழகிரி தமிழ்நாட்டில் இருக்க 39 தொகுதிகளை நாங்கள் தான் போட்டியிடுவோம்னு சொல்லுவாரா?
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்?
அழகிரியா? வாய்ப்பு இல்லை. பாவத்தை எவ்வளோ நாள் இருக்க போறாருன்னு தெரியல. என்ன பதவியிலையா? நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத. செந்தில் பாலாஜி ஒருவேளை வந்து bjp மிரட்டுகிறார்கள். பாரு, ஒரு 40 எம்எல்ஏ உடச்சி தூக்கின்னு போகிற, தூக்கிட்டு போகலன்னா ஜெயிலுக்கு போகிற.
நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு. சீவல் பெருசா சிதறல் பெருசான்னு தெரியலையே. சிதறலே சமாளிப்போம்.
செந்தில் பாலாஜி சிறை சென்றாலும் தலைவர் stalin இன் கரத்தை வலுப்படுத்தாமல் நான் ஓய மாட்டேன்னு சொல்லிட்டு வரேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சென்னையில் வந்து ஒரு இருக்கக்கூடிய சென்னை மாநகரத்தின் அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் முக்கியமானவராக இருப்பவர் திரு சேகர் பாபு. அவர் தான் stalin வீட்டுக்கு உப்பு புளி மிளகாலாம் வாங்கி போடுறாரு.
சிக்கன் குருமா ரெடி, ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
ஏன் பாஸ் டல்லா இருக்கீங்க?
udhayanidhi யை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அவங்க போஸ்டிங் கீஸ்டிங் ஐபிஎஸ் போஸ்டிங்லாம் போட்டுக்கிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அண்ணா நகர் கார்த்தி உள்ளிட்டோர் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் வல்லவன் வகுத்ததடா.
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாத.
மாப்பிள்ள வியன்னா, ஆஸ்திரியா, ஐரோப்பா, அமெரிக்கா, நியூசிலாந்து இது போல் உலகம் சுற்றி கொண்டு இருக்கிறார். இப்போ சுற்றி பார்த்துட்டு எப்போ கேட்டாலும் வெளிநாட்டில் இருக்கிறான்றாங்க.
பிரதி மாதம் 23ஆம் தேதி, குவைத்தில் 22ஆம் தேதி, அமெரிக்காவில் பிரதி மாதம் 30ஆம் தேதி.
இன்னைக்கு இந்த நேர்காணல் வழியாக சொல்கிறேன், இந்த ஆணவத்துக்கெல்லாம் இந்த குடும்பம் பதில் சொல்லியே தீரணும். நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு இந்த குடும்பம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, இதுக்கு பதில் சொல்லியே தீரணும்.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் பொது நீதியிலே புது பாதையிலே விழிப்பேன்.
செந்தில் பாலாஜி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? அசிங்கப்படுத்துறீங்களா அண்ணனை? நான் கேட்குறேன், அண்ணன் பவர் தெரியுமா உங்களுக்கு?
அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி. நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.